நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் SRI KUBERUntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பிப்ரவரி 26 முதல் மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. மிதுன ராசி கால புருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் திருவாதிரை, அதாவது மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த புத பகவான் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ஆம் இடத்தில் 5 நாளும் 10ஆம் இடத்தில் 2 நாளும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். ராகு பகவான் 10ஆம் இடத்துல சூப்பர், 11ஆம் இடத்துல அதை விட சூப்பர் குரு பகவான், 9ல் சனி பகவான் சஞ்சாரம். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுன ராசிக்கு இந்த வாரம் யோகமான ஒரு வாரமா என்றால் பாக்கியமான வாரம்னே சொல்லலாம். தொட்டதெல்லாம் தொடங்கும், தொடாததெல்லாம் தொடங்கும், நினைத்த காரியம் கைகூடும், நினைக்காத காரியம் கூட வெற்றி பெறும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வாரம் இந்த வாரம். பாக்கிய நிலைகளை பெறுகிறீர்கள். ஈஸிலி டு கெட்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதுபோல் எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்க வேண்டாம், ஈஸியாக எல்லாமே கிடைக்கும். எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர சகோதரிகள் ஆதரவாக இருப்பார்கள். பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, அப்படி ஒரு அன்னோன்யம் இருக்கும். எந்த ஒரு அதாவது வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். மற்றபடி 4ல் கேது இருக்குது, இது உண்மையிலேயே மைனஸ் தாங்க.
தாயினுடைய தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இந்த வாரம் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று செலவினங்கள் வைக்கக்கூடிய ஒரு வாரம். அது மட்டும் இல்லைங்க, வண்டி வாகனங்கள் கூட பழுதாகும். நீங்கள் அதை வச்சு சாதாரணமாக வண்டி யூஸ் பண்ணுறவங்களுக்கும் பழுதாகும். அதை வச்சு பழப்பு நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, வண்டி வாகனங்களை வச்சு அவங்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். பாதியில் நின்று போய் அப்புறம் பழுதாகக்கூடிய ஒரு நிலை, மன உளைச்சல் ஏற்படும். ஆனால் படிக்கின்ற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. தாய்க்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு கூட வரும். மற்றபடி 5ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது மாபெரும் சிறப்பு. குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. பூர்வீக சொத்தை பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் போன்ற ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு வைத்திருக்கும் அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு வாரம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எது இருக்கோ இல்லையோ அந்த மிதுன ராசிக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க அந்த வாரம். ஆனால் 6ஆம் இடத்தை சனி பார்க்கறதால தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படலாம். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பிதுங்க வைக்கக்கூடிய நிலை இருக்கும். ஆன போதிலும் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், நட்பு வட்டாரங்கள் பெருகும். அதே நேரத்தில் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கூட்டு தொழில் நல்ல சிறப்பாக விளங்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலேயே 5 குடையவன் 8ல் இருக்கார். அப்போது தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. நல்ல ஒரு பண வருவாய், பொருள் வருவாய் நல்ல சிறப்பாக இருக்கும். ஏன்னா 8ல் உட்காந்தாலும் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா சுக்கிரன். அப்போது காசு பணம் புரளக்கூடிய, சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். சொந்த கம்பெனி வச்சுருக்கிறவங்களுக்கு, தொழிலாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். ஆனாலும் தொழில் சிறந்து விளங்கி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். தொழிலாளர்கள், அதில் பணியாளர்கள் எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவங்களும் சந்தோஷமாக இயங்கக்கூடிய காலகட்டம். கல்வித்துறை, கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கும் ஒரு பொற்காலமாகத்தான் விளங்குகிறது. பூமிக்கு அடியில், அதாவது நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்றவற்றில் பணியாற்றுபவர்களுக்கு கூட இந்த வாரம் மிக மிக உன்னதமான ஒரு வாரம். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பலனை பார்க்க போகிறீர்கள்.
அது மட்டும் இல்லை, electrical electronical goods production and sales use பண்ணுற இடமும் சரி, எல்லோரும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். அதை கடனை வச்சு தொழிலை விரிவாக்கம் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. சொந்த தொழிலில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு அணுகுமுறை, மற்றவங்களோட எல்லார்கிட்டையும் நல்லா ஃப்ரீயாக கலந்து பேசி நல்ல உத்தியோகத்தில் நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு. மற்றபடி தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. நல்ல லாபமயம்தான் உங்களுக்கு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அற்புதமான ஒரு லாபமயம், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இந்த வாரம் உங்களுக்கு கிரகங்கள் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.